ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சில பேர் தமிழைனை வச்சே கெஸ் பண்ணியிருப்பீங்க இன்றைக்கி என்ன விலாக்னு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே தாங்க. ஸோ பர்த்டே அன்றைக்கி நான் என்னென்ன வேலை செய்கிறேன், ஸோ எப்படி எனக்கு இன்றைக்கி நாள் போச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ தாங்க குளிச்சுட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் தான் நான் ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் பூஜை பண்ணிவிட்டு என்னென்ன வேலை செய்கிறேன்னு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா பர்த்டேவாக இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரம் குளிச்சுட்டேங்க. இல்லைன்னா என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் குளிக்க போவேன். என்னென்னா ஹோம் மேக்கராக இருக்கவங்களுக்கு தெரியும் வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும்னு. ஸோ பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளித்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ அடுத்தவங்களுக்கு போய் சேரும். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக ரெடியாக வந்தாச்சுங்க. என்னென்னா வந்து பசங்க ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவு தான். ஸோ அவங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க சாப்பிட போகிறேன். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக என்னோடய லுக் இப்படி தாங்க இருந்தது. நெக்ஸ்ட்டு நான் பூஜைலாம் முடிச்சுட்டு வந்துட்டேங்க. இதுக்கப்புறம் எனக்கு டிஃபன் தாங்க செய்யணும். அன்றைக்கி என்ன டிஃபன்னா கொள்ளு தோசை தாங்க செஞ்சுருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா எப்பயும் போல் கார சட்னி தான். கொள்ளு தோசை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம நார்மலாக வந்து அரிசி மாவில் தோசை செய்யறதை விட இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கொள்ளு, ராகி, கம்பு இதெல்லாம் போட்டு மாவை அரைச்சி கூட நம்ம தோசை செஞ்சுக்கலாங்க. ஸோ நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு தாங்க இருக்கேன். இது சாப்பிட்டு முடிச்சிட்ட பின்னாடி அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு என்ன வேலை செய்கிறேன்னு பாருங்கள். எப்பயும் போல் தாங்க. ஸோ பர்த்டே ஆனாலும் வந்து ரெஸ்ட்டெல்லாம் இல்லை, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கணுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. மதியானம் லஞ்சுக்கு தாங்க ரெடி பண்ணலான்னு கோரிக்காவை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த காயை பார்த்திங்கன்னா சுக்குடி காயின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த காய் தாங்க பொரியல் பண்ணலான்னு. ஸோ எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உட்காந்து ஏதாவது க்ளீன் பண்ணுறதுன்னா க்ளீன் பண்ணிகிட்ருப்பேங்க காயை. ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவேன். எப்பயாவது ஒரு வாட்டி தான் வந்து உள்ளே வந்து உட்காந்து க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா வந்து வெளியில் பார்த்திங்கன்னா இந்த மழை டைம்லலாம் நிறைய கொசு இருக்குங்க. அந்த டைமில் மட்டும் பார்த்திங்கன்னா உள்ளே உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்ருப்பேன். எல்லாம் க்ளீன் பண்ணி முடித்து இப்போ பார்த்திங்கன்னா கோரிக்காய் அந்த பக்கம் வெந்துட்டுருக்குங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பால் பாயசம் செஞ்சிட்ருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இது கோரிக்கான்னு சொல்லுவாங்க, சுக்குடிக்கான்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி கோரிக்காய் தான் சொல்லுவாங்க, இங்கே சுக்குடிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த காயில் அவரைக்கொட்டை போட்டு தாங்க செய்ய போகிறேன். ஸோ நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பாயசமும் ரெடி ஆகிடுச்சுங்க. பசங்களுக்கு தாங்க வந்து கப்பில் ஊற்றிட்டுருக்கேன். பசங்களுக்கு எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு கொடுக்குறேன்.
நெக்ஸ்ட்டு ஈவினிங் வந்து தனு அவங்க அப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்துட்ட பின்னாடி கேக் வாங்க தாங்க ஷாப்புக்கு போயிருந்தோம். இந்த ஷாப்புக்கு தான் நாங்கள் எப்பயுமே கேக் வாங்க வருவோம். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கேக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. கேக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரித்திக்கு, தனுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு இங்கே வந்து தாங்க கேக் ஆர்டர் பண்ணுவோம். ஸோ கேக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து மாடல் பண்ணுவாங்க. அது இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி என்ன கேக் வாங்க போகிறோன்னா வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர் தாங்க வாங்க போகிறோம். நாங்கள் ஃபுல் கேக்கே வாங்கலைங்க, பீசஸ் மாதிரி தான் வாங்கினோம். ஏன்னா போன வாட்டியே ரித்திக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாங்கி அதில் பார்த்திங்கன்னா ஆஃப் கேக்கு அப்படியே இருந்துச்சுங்க. ரெண்டு பேரும் சரியாக சாப்பிடவே இல்லை. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாங்கள் தான் சாப்பிட்டோம். ஏன்னா ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சாப்பிட்ற விஷயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசங்க, சரியாக சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் அவங்கள நம்பிலாம் எதுவுமே நம்ம வாங்க முடியாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பெரிய கேக்காக வாங்காமல் நாங்கள் பீசஸாக வாங்கிட்டோம். ஏன்னா வந்து லிமிட்டாக கொடுத்தா தான் கரெக்டாக சாப்பிட்டுவாங்க, நிறையா கொடுத்தா வந்து சாப்பிடாம வேஸ்ட்டு தான் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஸ்நாக்ஸ் வாங்க தாங்க வந்திருக்கோம். எப்பயுமே பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க வாங்குவோம். ஸோ இப்போ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. ஸோ பார்த்திங்கன்னா கேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மற்றவங்கக்கிட்டேயும் என்னோடய வீடியோ போய் சேரும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.